சென்னை கீழ் நீதிமன்றம் முதலாம் ஆண்டு டிசம்பர் மாதம் அண்ணா பல்கலைக்கழக வளாகத்திற்குள் மாணவி ஒருவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் ஞானசேகரன் குற்றவாளி என்று தீர்ப்பளித்துள்ளது. குற்றம் நடந்து 5 மாதங்களுக்குப் பிறகு வந்த இந்த தீர்ப்பு மாநிலம் முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்திய ஒரு உயர்மட்ட வழக்கின் முடிவை குறிக்கிறது. சென்னை மகிழா நீதிமன்ற நீதிபதி ராஜலட்சுமி புதன்கிழமை மே 28 அன்று தீர்ப்பை வழங்கினார். அவர் மீது பதிவு செய்யப்பட்ட 11 குற்றச்சாட்டுகளிலும் அவர் குற்றவாளி என்று தீர்ப்பளித்தார். ஜூன் 2ஆம் தேதி தண்டனை அறிவிக்கப்படும். டிசம்பர் 23, 2024 அன்றிரவு அண்ணா பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த ஒரு பெண் மாணவி தனது காதலனுடன் வளாகத்தில் நேரத்தை செலவழித்த போது ஞானசேகரனால் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டார். காவல்துறையினரின் கூற்றுப்படி ஞானசேகரன் மாணவியை 40 நிமிடங்கள் சட்டவிரோத காவலில் வைத்திருந்தார். அவளையும் அவளுடைய காதலனையும் படம் பிடித்தார். பின்னர் அந்த காட்சிகளை பயன்படுத்தி அவளை மிரட்டினார். பாலியல் துன்புறுத்தல் தடுப்பு போஷ் குழுவின் ஒரு பல்கலைக்கழக பேராசிரியரும் பாதிக்கப்பட்டவரும் அதே நாளில் போலீசில் புகார் அளித்தனர். டிசம்பர் 25ஆம் தேதி ஞானசேகரன் கிரேட்டர் சென்னை காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டார். சென்னை கோட்டூர்புரத்தைச் சேர்ந்த பிரபல வரலாற்றுத்தாள் குற்றவாளியான இவர் மீது ஏற்கனவே இந்திய தண்டனை சட்டத்தின் IPC பல்வேறு பிரிவுகளின் கீழ் 7 வழக்குகள் நிலுவையில் உள்ளன. இந்த வழக்கில் அவர் மீது புதிய பாரதிய நியாய சன்ஹிதா BNS பிரிவுகளின் கீழ் குற்றம் சாட்டப்பட்டது. இதில் பாலியல் வன்கொடுமை பிரிவுகள் 63, 71 மற்றும் பாலியல் துன்புறுத்தல் பிரிவுகள் 71 மற்றும் 3 ஆகியவை அடங்கும். ஞானசேகரன் கைது செய்யப்பட்ட உடனேயே ஆளும் திராவிட முன்னேற்றக் கழக திமுக நிர்வாகிகளுடன் இருக்கும் புகைப்படங்கள் வெளிவந்தன. இது அரசியல் சர்ச்சைக்கு வழிவகுத்தது. திமுக ஆரம்பத்தில் எந்த தொடர்பையும் மறுத்த போதிலும் எதிர்க்கட்சிகள் ஞானசேகரன் கட்சியில் ஒரு பதவியை வகிப்பதாக காட்டும் புகைப்படங்களை வெளியிட்டன. டிசம்பர் 28 அன்று சென்னை உயர் நீதிமன்றம் மூத்த IPS அதிகாரிகள் புக்யா ஸ்நேகபிரியா, ஐமன் ஜமால் மற்றும் எஸ். பிருந்தா ஆகியோர் அடங்கிய சிறப்பு புலனாய்வு குழு எஸ் அமைக்க உத்தரவிட்டது. இந்த ஆண்டு பிப்ரவரி 25 அன்று சைதாப்பேட்டையில் உள்ள பெருநகர மாஜிஸ்திரேட் நீதிமன்றத்தில் SID விரிவான குற்றப்பத்திரிகையை சமர்ப்பித்தது. பின்னர் இந்த வழக்கு அல்லிகுளத்தில் உள்ள மகிழா நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டது. தமிழ்நாடு காவல்துறை தாக்குதல் தொடர்பான முதல் தகவல் அறிக்கையை FIR தங்கள் பொது வலைத்தளத்தில் பதிவேற்றிய பின்னர் பாதிக்கப்பட்டவரின் முக்கியமான அடையாள விவரங்களை வெளிப்படுத்தியதால் இந்த வழக்கு சர்ச்சையை ஏற்படுத்தியது.
இந்த மீறல் சட்ட வல்லுநர்கள், ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்களால் பரவலாக கண்டிக்கப்பட்டது. அவர்கள் பாதிக்கப்பட்டவரின் தனியுரிமையை பாதுகாக்க தவறியதற்காக அதிகாரிகளை விமர்சித்தனர். சென்னை காவல்துறை ஆணையர் ஏ. அருண் பின்னர் ஐபிசியிலிருந்து பிஎன்எஸ்க்கு மாற்றும்போது ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறே கசிவுக்கு காரணம் என்று கூறினார். கசிவின் மூலத்தை விசாரிக்க ஒரு தனி வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வன்கொடுமை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவரை சென்னையில் உள்ள மகிழா நீதிமன்றம் குற்றவாளி என்று அறிவித்தது. ஞானசேகரன் மீதான 11 குற்றச்சாட்டுகளும் ஆவணப்படம் மற்றும் தடயவியல் சான்றுகள் மூலம் நிரூபிக்கப்பட்டுள்ளதாக நீதிமன்றம் புதன்கிழமை தெரிவித்துள்ளது. புதன்கிழமை.